காங்கிரஸ்ட் கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவரான சிவஞானம் அவர்கள் வலிவாக சொல்லியிருக்கிறார் நினைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார் நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லி தரப்பு உங்களிடம் கோரிக்கையை முன்வைத்ததாக செய்திகள் கிடைத்தது யாருக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரித்து ரெண்டு தரப்பு முன்வைத்திருந்தாலும் ஒரு தரப்பு தமிழக கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள் மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள் சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன் இன்று நேற்றுக்கு சந்திக்கிறதுக்கான சூழல் இருந்தது தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியவில்லை என்று சொல்லியிருந்த இன்றைக்கும் பொன் சிவகுமரன் அவர்களது அந்த அஞ்சலி நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க வர இருப்பதாக சொல்லியிருந்த

சபை யோசனை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம் அப்போ இந்த விடயம் தொடர்பாக நிசாம் காரியப்பர் அவர்களே உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன் நாங்கள் கடந்த வாரம் எடுத்துக்கொண்டால் கூட இந்த பிரச்சனை தொடர்பாக இங்கே இருக்கின்ற நேவி அதை போன்ற ராணுவம் போலீஸ் பாதுகாப்பு படைகள் உள்ளிட்ட அனைவரோடையும் இது சம்பந்தமாக ஒரு நீண்ட உரையாடலை செய்தோம் இந்த பாராளுமன்றத்தில் வைத்தோம் அது மாத்திரமல்ல இது தொடர்பாக உங்களுக்கு நினைக்கின்றேன் நான் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பும் கூட மட்டக்களப்புக்கு சென்று மட்டக்களப்பில் வாழ்கின்ற மக்களை நான் சந்தித்தேன் சந்திக்கின்ற பொழுது வாழ்ச்சேனையில் இருக்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி உலகில் இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி பலரும் இடமிருந்து வருகின்ற குற்றச்சாட்டான விடயம் தான் வேறு எதுமல்ல இங்கு பெரியதொரு கொள்ளையர் கூட்டம் இருக்கின்றது அந்த கொள்ளையர் கூட்டம் கடந்த காலங்களில் பல்வேறு வித்தைகளை காட்டியவர்கள் கிழக்கு மாகாணத்தில் விசேடமாக மட்டக்கழப்பு மாவட்டத்தில் அந்த கொள்ளையர் கும்பல்கள் வந்து இன்றைக்கு விசேடமாக இந்த ஆழ்கடிமை பிடியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை வேட்டு வைக்கின்ற வேலையை செய்து வருகின்றார்கள் செய்து வருவது மாத்திரமல்ல மீனவர்கள் அவர்களை எங்களை சந்தித்து கூறுகின்ற போது கூறுகின்றார்கள் அதாவது தாங்களுடைய தாங்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற மீன்களை களவாடிவிட்டு அவர்கள் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் பின்புறத்தையும் காட்டிவிட்டு செல்கின்றார்கள் இது மிகவும் ஒரு மோசமான செயல் நான் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நிஷாம் காரியப்பர் அவர்களுக்கு எடுத்துக்கொண்டான் சார் இந்த சபையிடம் நான் சொல்லுகின்றோம் அதாவது இப்போது இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கின்றது அதாவது கடந்த காலத்தில் எங்களுக்கு இருந்த பிரச்சினை தான் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பது யார் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு யாரை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வது இன்று நாங்கள் விசேடமாக எங்களுடைய பாதுகாப்பு படை நேவி உள்ளிட்ட போலீஸ் உள்ளிட்ட அதுக்கு தேவையாக இருந்தால் எஸ்டிஎப்பையும் பயன்படுத்தி இவ்வாறான கொள்கை கூட்டங்களுடைய நடவடிக்கை முக்கியாக தடுப்பதற்கு எதுவான நடவடிக்கைகளுக்கான இப்பொழுது திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றது அந்த நடவடிக்கைகள் வெகு கூடிய சீக்கிரமாக கௌரவ அவசரங்களில் வெகு கூடிய சீக்கிரமாக இடம்பெறும் என்பதையும் கூறிக்கொண்டு அதே போன்று இப்பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் வசூல் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடி விட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் அதாவது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர் அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விடயம் தான் வேறு அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம் நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும் பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற பெண்களை கேவலப்படுத்துகின்ற மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரிச்சனமான நபர் என்றால் வேறு யாரும் அல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும் அதனால் தான் அதனால் தான் கௌரவ சபை தலைவர்களை நான் குறிப்பிட்டேன் நாய் வந்து நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால் தான் தான் வாந்தி எடுத்து மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால்